வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம tnpscயில் வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கான ஈஸியான வழியை தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது என் சிவகுமார். இதை வந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது T N P S C Spark YouTube channel. இன்றைய திருக்குறள் பார்ப்போம். புகழ் பிரிந்தில்லியோர்க்கில்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. அதாவது இதோட தெளிவுரை வந்து பார்த்திங்கன்னா, புகழுக்குரிய இல்வாழ்க்கை அமையாதவர்கள் தம்மை பழித்து பேசுவோர் முன்பு தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் குன்றி போய் விடுவார்கள். அதாவது நமக்கே தெரியும், வளிமண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதோட அமைப்பு வந்து இதுலேருந்து மோஸ்ட்டாக வந்து கொஷின் கேட்பாங்க. ஒன்றில் ரெண்டு கொஷின் கேட்பாங்க. அது எப்படி கேட்பாங்கன்னா, இந்த ஒரு அடுக்கு பேரை கொடுத்துருவாங்க, இல்லைனா வந்து அது இருக்கிற இடத்த கொடுத்துருவாங்க. அந்த அமைப்பை கொடுத்துட்டு அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி கொஷின் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அடி அடுக்கு இருக்குது, அப்புறம் செனியிடை அடுக்கு இருக்குது, அப்புறம் படையடுக்கு, அப்புறம் மீவெளி இடையடுக்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அயனி அடுக்கு, அப்புறம் வெளியடுக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இமயமலை வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது, எந்த அடுக்கில் இருக்குன்னு கேட்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெட் விமானம்லாம் எந்த அடுக்கில் இருக்கும், வானிலை பலூன்லாம் எந்த அடுக்கில் இருக்கும், ரேடியோ வேவ்ஸ்லாம் எந்த அடுக்கில் இருக்கும். ஸோ அதுதான் வந்து கேட்பாங்க, புரியுதா? அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த வடமுலை வ வளரொலி, அப்புறம் அந்த அயனிகள், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். அப்புறம் செயற்கைக்கோள்லாம் எந்த அடுக்கில் இருக்குது, அந்த மாதிரி தான் வந்து கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூரத்தையும் கொஞ்சம் கேட்பாங்க. எத்தனை தூரத்தில் வந்து அந்த அடுக்கு இருக்குது, எட்டு கிலோமீட்டர் தொலைவியா, இல்லை வந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவியா, இல்லை வந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவியான்னு வந்து ஸோ அதையும் வந்து கரெக்டாக கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து ரெடிடணும். அதே மாதிரி இந்த செனிடை அடுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது, எந்த ரெண்டு அடுக்குக்கு இடையில இருக்குது, அதே மாதிரி இந்த மீவெளி அடுக்கும் வந்து எந்த ரெண்டு அடுக்குக்கு இடையில இருக்குது அப்படின்றத கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த அடுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து இங்கே நான் கொடுத்துருக்கேன். பட் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து ஷார்ட்கட் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அடிக்கடி நான் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக ஞாபகம் இருக்கணும். இல்லைனா ஒன்றோட ஒன்று கொலாப்ஸ் ஆகிடும், புரியுதா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்குற ஷார்ட்கட்டெல்லாம் கொஞ்சம் அடிக்கடி வந்து பார்த்துக்கோங்க, என்ன இருக்குது, எதுக்கு அந்த இது வரும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக ஷார்ட்கட்டையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணி போக முடியும். அது மூலமாக நீங்கள் நிறைய விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருந்து எந்த ஃபார்மில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே போகுது நான் கொடுத்துருக்க ஃபார்ம், சரியா? அதாவது இங்கே கொடுத்துருக்க பாருங்க ஷார்ட்கட். அதாவது அடி, செடி, படி, மிடி, ஆடி, வெடி.
ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலில் முடியும் போது டிடிடின்னு முடியும். ஸோ அதனால் வந்து நம்ம கரெக்டாக வந்து அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடி, செடி, படி, மிடி, ஆடி, வெடி. அதாவது ஃபஸ்ட்டு அடின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா அடி அடுக்கு, அடி அடுக்கு கீழே இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சாலே போதும். அப்புறமா நம்ம போக போக வந்து கரெக்டாக வந்து நம்ம இது பண்ணிடலாம். சரியா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து செனியிடை செனிடை அடுக்கை வந்து நம்ம கரெக்டாக வந்து இது பண்ணிக்கணும், செனிடை அடுக்கு. புரியுதா? அடுத்தது மூணாவது வந்து பார்த்திங்கன்னா படி. படின்னா நாம் படையெடுக்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மிடி, மிடினா மிடில் கூட வச்சுக்கலாம். ஸோ மீவெளி எடுக்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஆடி. பட் ஆனால் இங்கே வந்து நம்ம அடி தான் யூஸ் பண்ணோம். பட் ஆனால் நம்ம ஆடின்னு யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அடின்றது யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து இங்கே நம்ம ஆடி அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஆடினா அர்த்தம்? ஸோ அயனி அடுக்கு. அடுத்தது வெடி. வெடின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளி அடுக்கு. ஸோ வெளி அடுக்கில் வந்து கரெக்டாக வந்து இப்போ நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா கீழே இருந்து அடி வந்து பார்த்திங்கன்னா அடி அடுக்கு, செடி வந்து பார்த்திங்கன்னா செனிடை அடுக்கு, அடுத்து வந்து படி வந்து பார்த்திங்கன்னா படை படை படையடுக்கு, அடுத்தது வந்து மிடி வந்து பார்த்திங்கன்னா மீவெளி எடு மீவெளி இடை அடுக்கு, அடுத்தது ஆடி வந்து பார்த்திங்கன்னா அயனி அடுக்கு, அப்புறம் வெடி வந்து பார்த்திங்கன்னா வெளி அடுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இது வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து கரெக்டாக வந்து எந்த ஒரு டிஸ்டன்ஸில் இருக்குது, எப்படி அது வந்து இந்த மாடுலேஷன் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சுக்கிட்டா உங்களை வந்து கொஷின் கரெக்டாக கேட்பாங்க. அந்த ஜெட் விமானம்லாம் வந்து எந்த அடுக்கு, வானிலை பொருள்லாம் எந்த அடுக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இது பண்ணலாம். புரியுதா? இவ்வளோ தான். இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளிமண்டல அமைப்போட ஒரு சின்ன shortcut. இதிலே ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாங்கன்னா, ஸோ இங்கிலீஷில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே எக்ஸோஸ்பியர் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புக்கில் கொடுத்துருக்கிறது. பட் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா சைட்லேருந்து எடுக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸோஸ்பியர் கொடுத்துருக்காங்க, அடுத்து தெர்மோஸ்பியரும், அப்புறம் மெசோஸ்பியர், அப்புறம் ஸ்ட்ராட்டோஸ்பியர், அப்புறம் ட்ரோபோஸ்பியர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து பார்க்கணும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான shortcut வந்து பார்த்திங்கன்னா eat the meat strongly and toughly. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரும். புரியுதா? இங்கே exosphere for eat, thermosphere for the, மெசோஸ்பியர்னா மீட்டுன்னு வச்சுக்கணும். அடுத்து அப்புறம் வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியர் ஸ்ட்ராங்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராட்டோஸ்பியர், அப்புறம் டஃப்லிக்கு வந்து ட்ரோபோஸ்பியர் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இங்கே வந்து ஜெட் விமானம், இங்கே வந்து வானிலை பலூனு, அப்புறம் வந்து இங்கே மீச்சர் கல், அப்புறம் வந்து இங்கே வந்து க கதிர்கள், அப்புறம் வந்து இங்கே வந்து இங்கே சேட்டலைட்டு. ஸோ இங்கே டிஸ்டன்ஸ் வந்து தெளிவாக போட்டிருப்பாங்க பாருங்கள். அந்த இமேஜில் தெளிவாக இருக்காது. டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஹையில் வந்து பார்த்திங்கன்னா இமயமலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏரோப்ளேன்லாம் அங்கே போகும். அப்புறம் வந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே போயிட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வால்நை பலூன், அப்புறம் வந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் போச்சுன்னா அந்த பெரிய பெரிய விண்வெளிகள்லாம் வந்து விழும். அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த அயனிங்க, அந்த இரும்பு அப்படின்னு சொல்கிற அந்த அயன்ஸ்லாம் வந்து அங்கே தான் இருக்கும்.
ஐஎன்ஸ் ஆர்ஓ அது எல்லாமே வந்து அங்கே தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேட்டலைட்லாம் வந்து அந்த லேயரில் தான் இருக்கும். சரியா? இதை ஞாபகம் வச்சுட்டாலே போதும், நீங்கள் வந்து இதை ஈஸியாக வந்து இது பண்ணலாம். புரியுதா? ஸோ இங்கே வந்து தெர்மோஸ்பியருக்கு இன்னொரு பேர் தான் அயனோஸ்பியர். ஸோ அதையும் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கிறது. ஓகே, நம்மள இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இதான் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு. ஸோ இதை வந்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் வந்து நோட்டிஃபிகேஷன் பார், அதை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோஸும் உங்கள் மொபைலில் அப்டேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதான் நம்ம ஃபேஸ்புக் ஐடி, இதில் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் பண்ணுங்கள். கீப் இன் டச்சில் இருங்க. ஆல்வேஸ் பி ஹாப்பி, எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. மீண்டும் ஒரு வீடியோவில் நல்ல விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.